இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று thoothukudi Nazareth திருமண்டலத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டர் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் 4 குருவானவர்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். நீங்க வந்து குருவானவர்கள் பதவிக்கு தகுதியற்றவர்கள் என்று என்ன பண்ணிருக்காங்க, அவங்களை வந்து பதவி நீக்கம் பண்ணிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. Reverend A David Raj, pastorate chairman, Subramaniapuram. Reverend E Livingston, pastorate chairman, Polpettai. Reverend S Harris, pastorate chairman. Reverend J Robin Jayaprakash, நம்ம சில்வண்டு நம்மகிட்ட சவால் விடுச்சுல அது மில்லர்புரம் பாஸ்டேட். ஸோ இவங்க 4 வரையும் என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. என்ன காரணம் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். கால்டுவெல் கேம்பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுடைய காரை வழிமறித்து ஐயாவுடைய உதவியாளரை தாக்க முயற்சி செய்து ஒரு அடிப்படை கலவரம் பண்ணி நீதிபதிகள் முன்னாலே பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் என்ன பண்ணாங்க, ஏற்படுத்தினாங்க. அதை நம்ம வந்து நம்முடைய சேனல் மூலமா வெளியில கொண்டு வந்தோம். சோ அதன் விளைவாக வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அது போல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மேல் கண்டிப்பா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய சேனல் சார்பாகவும் நம்ம என்ன பண்ணுவோம், கோரிக்கை விடுத்திருந்தோம். அதை ஏற்று இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இது சற்று தாமதமான முடிவு என்று தான் சொல்லுவோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3-4 மாசமாவே சொல்லிட்டு இருக்கோம், இவர்கள் வந்து தகுதி இல்லாதவர்கள், இவர்களை தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி. ஆனாலும் நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக அனைத்தையும் ஆராய்ந்து, அதான் பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கிற மாதிரி முடிவு அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நீதிபதியா இருந்தவங்க, நிறைய வழக்குகளை பார்த்தவங்க, ஷார்ட் அண்ட் இதை என்ன பண்ணுவாங்க, ஒரு இதை எடுக்க மாட்டாங்க. சோ அனைத்தையும் அலைசி ஆராய்ந்து அவங்க கண்ணுக்கு முன்னால இந்த விஷயங்கள் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, துணிஞ்சு எடுப்பாங்க. அது மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு ஐயாவுக்கு, ஏன்னா அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இது புதுசுதான். அவங்களே என்ன பண்றாங்க, பயங்கரமா என்ன பண்றாங்க, அப்படியே குழப்புறாங்க. நான் முதல்ல இருந்தே என்ன பண்றாங்க அவங்கள, நீங்க வந்து இது வந்து கிளர்ஜி மேல உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியாது, அவர் மேல பாத்தீங்கன்னா புற மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாயத்தை பூசி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி, அது போல பொறுப்பு பேராயர் இங்க உள்ள வரவிடாம பண்ணி எவ்வளவோ என்ன பண்றாங்க, ஐயா என்ன பண்றாங்க அப்படி அவங்களும் பாத்தீங்கன்னா சென்சிட்டிவான மேட்டர் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, பொறுமையாக காத்திருந்தார்கள். எப்போதுமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், பொறுமைக்கு கண்டிப்பாக பலன் உண்டு என்பது போல அந்த பொறுமை இப்போது என்ன பண்ணிருக்கு, ஒரு பனிஷ்மெண்டாக மாறி அவர்கள் பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். எனவே இது வந்து ஆரம்பம் தான். இப்ப நானும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் என்ன பண்றோம், அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம் எல்லார்கிட்டையும். நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக வந்தே தீரும், அது தொடரும், அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன்னா, அதாவது பொறுப்பு நீதியா வர்றவங்க, அது போல பாத்தீங்கன்னா பொறுப்பாக ஒரு ஆபீசர்ஸ் வர்றவங்க பாத்தீங்கன்னா எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்கள்லாம் பார்த்து போட மாட்டாங்க. உங்களுக்கு அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதே தெரியல. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஆயிரம் மேல நடவடிக்கை இருக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை அப்படிலாம் கிடையாது. நான் சொல்றேன், எனக்கு தெரிந்த ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, அவர் பேர் சார்லஸ். அவர் தான் பாத்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுடைய அந்த கோயில் தேர் திருவிழா இருந்து எல்லா திருவிழாவும் முன்னணி நடத்துவாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்து முன்னணி தலைவர்கள் வந்து நிற்பாங்க. அவங்கள உள்ள விட மாட்டேன்னு தடுப்பாரு. உடனே அவங்க வந்து ஐயோ அவர் ஒரு கிறிஸ்தவர், அதனால பாத்தீங்கன்னா எங்களை விட மாட்டேங்கெல்லாம் சொல்ல முடியாது.
இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு கொடுத்திருக்க பதவி தாங்க. அவர் இன்ன மதத்தை சேர்ந்தவர், இனத்தை சேர்ந்தவர்லாம் இங்க பேச முடியாது. அதே போல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சாம் சுந்தரம் சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் இருக்காரு. அவர் கண்ட்ரோல் தான் எல்லாரும் வரும். விஐபிஸ் கூட என்ன பண்ணும், அவங்ககிட்ட தான் போய் வாங்கணும். இந்து முன்னணி தலைவர்கள் காடேஸ்வர சுப்பிரமணியத்துல இருந்து ஹெச்ராஜா வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட தான் போய் நிற்பாங்க. அங்க வந்து மதம் என்ன பண்ணாது, வெளியே வராது. அங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட பதவி தான் என்ன பண்ணும், வேலை செய்யும். இது கூட தெரியாம நிறைய பேர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருந்து குதிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த கூப்பாடுலாம் ஒண்ணும் எங்க எடுபடாது. சோ எனவே வந்து ஆனாலும் நீதிபதி என்ன பண்ணாங்க, இங்க வந்து இரு அணியினராக இருப்பதனால இருவரையும் நம்ப முடியல. இப்ப அங்க அதுதான் பிரச்சனை இருந்துச்சு. சோ இப்பொழுது தெளிவாகி விட்டார்கள். தவறு எந்த பக்கம் இருந்தாலும் இனிமேல் தொடர்ந்து இந்த நடவடிக்கை பாயும். அது வந்து இங்க குருவானவர்கள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் மத்தியில் கண்டிப்பா தொடரும். ஏன்னா நிறைய தலைமை ஆசிரியர்களும் பாத்தீங்கன்னா குறுக்கோளில வந்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தண்டனைகள் தொடரும். எனவே வந்து பாத்தீங்கன்னா இதுல எந்த பாரபட்சமும் இருக்காது. அதுபோல பொறுப்பு பேராயரும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். பொறுப்பு பேராயர் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. நான் இப்பவும் வந்து ஐயாட்ட சொல்றது அதுதான், நீங்க வந்து எல்லா பாரத்தையும் என்ன பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, அட்மினிஸ்ட்ரேஷனை பாருங்க, தேர்தல் நடத்தக்கூடிய வேலைகளை என்ன பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த கிளர்ஜி விஷயம், அதாவது இந்த வெள்ளை அங்கிங்கிறதுனால ஐயா முதல்ல உண்மையிலேயே இவங்க எல்லாம் வெள்ளை அங்கி நினைச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு கருப்பு இருக்கவங்கிறது நமக்கு தான் தெரியும். சோ எனவே இந்த வெள்ளை அங்கிகளை ஹேண்டில் பண்றது வெள்ளை அங்கிகள் தான் முடியும். நேற்றுலாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்வண்டு என்ன பண்ணுது, ஓவரா சவுண்ட் விடுது. இப்ப நான் சொல்றேன், இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் கேள்விப்படுறேன், அவர் கால்டுவெல் ஸ்கூல்ல படிச்சவராம். அங்கேயே நிறைய ஏகப்பட்ட காதல் மேட்ரு, கோமா செக்ஸ் மேட்ரு எல்லாம் மாட்டினவராம். இப்பதான் நான் கவனிக்கிறேன். தம்பிக்கும் நான் என்ன பண்றேன், அன்பா சொல்றேன், தம்பி நீ படிச்ச ஸ்கூல்ல நான் வந்து பிடி மாஸ்டர், ட்ரில் மாஸ்டர், கண்டிப்பா சொல்றேன். இது வரைக்கும் நான் யாரையுமே என்ன பண்ணல, ஒரு எதிரியாகவோ எனக்கு எதிரானவரோ பார்க்கல. இப்ப சொல்றேன், கண்டிப்பாக உன்னுடைய ஆயர் பெருமக்களே வந்து உனக்கு என்ன செய்யணுமோ செய்வாங்க. கண்டிப்பாக உன்னுடைய கயிறு கழட்டப்படும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா நீ வந்து தகுதி இல்லாதவனா இருக்க, என்ன யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட சவால் பண்ணணும் தெரியல, உனக்கு பைபிளை பற்றி எதுவுமே தெரியல. இதை கேட்கிற குடும்பத்தாரும் என்ன பண்ணுங்க, அவருக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் வேலை பாருங்க, அவருடைய கயிறை கழட்டாம கூட கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பவுல் அழகா சொல்றாரு, ஓநாய்கள் என்ன பண்ணுச்சு சபைக்குள்ள வந்து சொல்லி, இந்த ஓநாய்கள்ல இவரும் ஒண்ணு. சோ எனவே அந்த 30 பேர் விஷயத்திலையும் ஐயா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அவரு ரவுடி ராபின்சன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, நிச்சயமாக ரவுடி ராபின் கண்டிப்பாக உங்கள் கயிறு அவுக்கப்படும், அதுக்கான நேரம் வரும். ஐயா வந்து அடுத்தது தேர்தல் நடத்த போவாங்க. சோ நான் இப்ப திருமண்டல் மக்களுக்கு நான் சொல்றது ஒண்ணுதான், நீங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் என்ன பண்ணாதீங்க, அங்க கேம்பஸ்ல வராதீங்க. முக்கியமான பண்ணுச்சு, எந்த பிரச்சனாலும் ஓடி வந்துடாதுங்க. கோழி முட்டை விடலன்னா வந்துடுறது, முருங்கைக்காய் காய் காய்க்கலன்னா அங்க வந்துடுறது, என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்கள வேலை செய்ய விடுங்க, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. அவங்கள என்ன பண்ணுங்க, அங்க சென்னையில இருந்து வரான்னு தெரிஞ்சா நீங்க பெரிய கூட்டம் கூடிருது. சோ தயவு செய்து வராதீங்க. அவங்க நம்ம தேர்தல் நோக்கி என்ன பண்ணுவாங்க, பயணம் செய்வாங்க. இது போன்ற தவறு செய்கிற எல்லா ஆயர்கள் மேலும் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. பொறுப்பு நீதிபதி, பொறுப்பு பேராயர் அவரும் இணைந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வேலை செய்வாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நிர்வாகம் வந்து சீரடையும். குறிப்பாக நான் இப்பவும் சொல்றேன், இந்த ஆபீஸ்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
திருமண்டல அலுவலகத்துல பொறுப்பு பேராயரும் பொறுப்பு நீதிபதியும் உள்ளே இருக்கும்போது நீங்க 5 மணிக்கு நீங்க வந்து என்ன பண்றீங்க, கேட்டை போட்டுட்டு வெளியே போறீங்களா? அதாவது உங்களுக்கு என்னமோ நீ என்னமோ ஆள் இல்லாத வீட்டுல ஏதோ யாரோ துள்ளி குதிக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. எஸ்டிகே ராஜன் இருக்கும்போது நீங்க எப்படி இருந்தீங்க, அது போல முன்னாள் நிர்வாகம் இருக்கும்போது எப்படி இருந்தது தெரிஞ்சுவிடும். ஐயாக்கு எதுவும் தெரியாதீங்க. You are also noted, நீங்களும் கவனிக்கப்படுகிறீர்கள். ஐயா 10 மணி வரை 11 மணி இருந்தாலும் நீங்களும் இருக்கணும், அது உங்களுக்கு பொறுப்பு. திரும்பி நான் சொல்றேன், ஒரு ஆட்சி இருக்கும், ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கும் பாத்தீங்கன்னா அதிகாரிகள் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சிஎம்க்கு ஃபேவரா இருப்பாங்க. அதே நேரத்துல ஒரு தேர்தல் கமிஷன் வந்துட்டுனா 100க்கு 100 அனைத்து அரசு அதிகாரிகளும் அரசு ஊழியர்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்றதை கேட்பாங்க. அதே மாதிரி தான் இங்க இப்போ வந்து நிர்வாகத்துல இருக்கிறது முன்னாள் நீதிபதி ஐயா தான். அவங்க இருக்கும்போது அவங்க அனுமதி இல்லாம அங்க யாரையும் உள்ள விடக்கூடாது. அது உங்களுக்கு நீங்க உங்க மச்ச மாமா உங்களுக்கு வேலை போட்டோம் யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்க வாண்டடா இருக்கீங்க, நீங்களும் உங்களுடைய வேலைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். திருமண்டல அலுவலகத்தில் இருக்க யாரும் அரசியல் பண்ணக்கூடாது, அதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து திருமண்டலம், அவங்க உங்களை நம்பி தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோ திரும்ப இந்த அரசியலை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களை எச்சரிக்கின்றேன், உங்களுக்கு ஒரு அன்போட கேட்டுக்கிறேன், பாத்துங்க, இந்த வேலையை நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க 100க்கு 100 உங்களை நம்புறாங்க. நீதிபதி ஐயாவுக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, அவங்களுக்கு வந்து அவ்வளவு ப்ரொடெக்டா இருக்க வேண்டியது அங்க இருக்கிற அவங்க தான். நீங்க வரலாம், நாங்க வந்துருவோம். நான் அதை சொல்லிட்டு இருக்கோம், நாங்க ஐயா நாங்களும் வரோம் அப்படின்னு இருக்கோம். நாங்க வந்து வேற மாதிரி ஆகி போவோம். அதனால தயவு செய்து அந்த தவறை செய்யாதீங்க. சோ பொதுமக்களும் அவர்கள் நிம்மதியா இருக்க கொடுங்க. இனிமேல் இப்போ வந்து என்னன்னா இன்னொரு கம்ப்ளைண்ட் அங்க என்ன பண்ணிருக்காங்க, கருணாகரன் ஐயா வந்து பண்ணிருக்காங்க, 4 ஒரு இந்த தாக்குதல் சம்பவத்துல ஈடுபட்டவங்க மேல என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வரைக்கும் போயிட்டு, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் வரைக்கும் போயிட்டு, அதாவது உலக ஃபேமஸ் ஆயிடுச்சு. Thoothukudi police has launch in investigation into the, ஆமா அந்த விஷயம் என்ன பண்ணுது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு தமிழ் இதுலயே வந்திருக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு மிரட்டல், மத போதகர்கள் மீது போலீசில் புகார். யார் மேலெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னா தூத்துக்குடி ஏஎஸ்பி மதன் அவங்ககிட்ட கருணாகரன் சார் என்ன போய் யார் கொடுத்திருக்காங்க, யார் மேலாம் கொடுத்திருக்க பேர மத போதகர் டேவிட் ராஜ் தலைமையிலான குழுவினர் காரை வழிமறித்தனர். மத போதகர்கள் லிவிங்ஸ்டன், ஹாரிஸ், ராபின், கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி அலுவலக உதவியாளர் ஸ்டாலின், தாளமுத்து நகரைச் சேர்ந்த ஆபிரகாம் உள்பட 15 பேர் ஓய்வு பெற்ற நீதிபதி தகாத வார்த்தைகளால் கொலை செய்யப்பட்டனர் சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. சோ இவங்க மேல என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா போலீஸ் வந்து வழக்கு பதிவு செய்து கைது பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீதிபதி அப்படிங்கிறது இங்க சாதாரண விஷயம் கிடையாது. நான் பார்த்திருக்கேன், ஒரு நீதிபதி அறைக்குள்ள ஒரு டிஜிபி காவல்துறை தலைவர் போனனால என்ன பண்ணுவாங்க, கிராஸ் பெல்ட் போட்டு நின்று அனுமதி வாங்கி குனிஞ்சிட்டு தான் போவாங்க. கேப் போட்டு ப்ராப்பரா செல்யூட் பண்ணுவாங்க. அவங்க எதிர்த்தாப்புல யாரும் பேச மாட்டாங்க. உங்களுக்கு என்னமோ உங்களை நிர்வாகம் பண்ண வந்தாலும் ஒண்ணும் இல்லாத மாதிரி தெரிஞ்சு போச்சு. எனவே இனிமே என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிந்து நீதிபதி ஐயா அவர்கள் வந்து கோர்ட்டை அணுகுவாங்க. கோர்ட்டை அணுகி அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பர்சனல் பாதுகாப்பு கண்டிப்பா கேட்பாங்க. அவருக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் கண்டிப்பா என்ன பண்ணும், கொடுப்பாங்க, கொடுக்கணும். அது எவன் கேட்டு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா வாங்குவாங்க தான் நான் என்ன பண்றேன், நம்புறேன். அது போல அந்த கால்டுவெல் கேம்பஸும் கம்ப்ளீட்டா என்ன பண்ணும், அண்டர் the police control. ஐயா அங்க வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேட் தான் இருக்குது. ஒண்ணுக்கு பெர்மனன்ட் போட்டு போட்டுது, இன்னுக்கு என்ன பண்ணும், ஒரு கான்ஸ்டபிள் நிப்பாட்டினோட போதும், நம்ம ஆளுக்கு யாரும் மீறி உள்ள போக மாட்டாங்க, யாரும் போக முடியாது. அதே மாதிரி அலுவலகமும் என்ன பண்ணும், கம்ப்ளீட்டா வந்து ஐயாவோட கண்ட்ரோல் வரணும்.
இது வரும். இது வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பொறுப்பு பேராயரும் வருவாங்க, உட்கார்ந்து எந்தெந்த சபைகள்ல பிரச்சனை இருக்கு, யார் யாராவது பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களோ கண்டிப்பாக அந்த ஆயரை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு என்ன பண்ணணும், அழகான ஒரு டிரான்ஸ்பர் என்ன பண்ணணும் போட்டு எல்லா சபைகள்லயும் இப்ப பாத்தீங்கன்னா இவங்க இருக்கும்போது பழைய நிர்வாகம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரே ஆளுக்கு என்ன கொடுத்தாங்க, 3 பாஸ்டருக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து ஒரு லெட்டர் கொடுக்கறனால யார் கொடுக்குன்னு தெரியல, ஒரே அடிப்படியா இருக்கு. சோ அந்த பிரச்சனையை கண்டிப்பாக நீதிபதி ஐயா அவர்களும் பொறுப்பு பேராயர் அவர்களும் உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, பேசி அருமையா என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க, சூப்பரா பண்ணுவாங்க. இனிமே நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஆயர்களுக்கு நீங்க யாருக்கும் அடியாட்கள் அல்ல. அவங்க கூட்டம் இவங்க கூட்டம் அது எந்த அணினாலும் சரிதான், போகக்கூடாது. உங்க சேகரத்துல உட்காந்து சத்தம் கட்டாம ஊழியத்தை பண்ற வேலையை பாருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நீங்க யார் கூட்டாலும் வரக்கூடாது. உங்களுக்கு ஆண்டவர் ஒருவர் தாங்க, உங்களுக்கு ஊழியம் தாங்க. இனிமே நான் இன்னும் தெளிவா சொல்றேன், எனக்கும் விரும்பி நல விரும்பி நிறைய ஐயர்கள் இருக்காங்க. நான் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன், நாங்க அஷூரன்ஸ் கொடுக்கோம். உங்க ஒரு கமிட்டி நிர்வாகம் போடாம தீர்மானம் போடாம எந்த ஐயர்வாலையும் நம்ம மாத்த முடியாதுங்க. ஒரு டீச்சரை மாத்தினாலும் கமிட்டி என்ன பண்ணும், அக்செப்ட் பண்ணும். சும்மா வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்ண முடியாது. அது லே செக்ரட்டரியா இருந்தாலும் தான் டிரான்ஸ்பர் போடக்கூடாது, போடுறதுக்கு அளவு பண்ண மாட்டோம். அதுக்குதான் இவ்வளவு போராடுறோம். சோ அதை புரிந்து கொண்டு ஆயர் பெருமக்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஐயாட்ட நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், எலெக்ஷன் சீக்கிரம் ஆரம்பிக்கும். Election process going to start very soon. So don't lose your hope. நம்பிக்கையோட ஜெபத்தோட இருங்க. தவறு செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வரும். ஒருவேளை ஐயா வந்து இப்ப என்ன பண்ணாங்க, அது எலெக்ஷன் ப்ராசஸ் போனாலும் புதிய ஒரு நிர்வாகம் வரும். அப்பொழுது தவறு செய்தவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது தண்டனையிலிருந்து. எனவே தொடர்ந்து ஜெபியுங்கள். இப்பொழுதும் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஐயாவும் பாத்தீங்கன்னா சற்று வயது ஆனாலும் வயது வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்பர், ஆனா மனதுல இன்னும் எளிமையா தான் இருக்காங்க. செய்யணும்னு நினைக்காங்க, அவங்க செய்து முடிப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கு, அவங்களுக்கு நம்பி தான் கொடுத்துருக்கு. 100க்கு 100 எலெக்ஷன் அவங்க தான் பண்ணுவாங்க. ப்ராப்பரா எலெக்ஷன் நடக்கும். யாரும் வாலாட்டம்னு நினைக்காதீங்க, அவ்வளவுதான், மொட்டை நறுக்கப்படும். இனிமே எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது. ஏன்னா பாத்துட்டாங்க, கண்ணெதிர பாத்துட்டாங்க, அவங்க நம்புனாங்க. அந்த நம்பிக்கையை கெடுத்துட்டீங்க நீங்க, ஆயர்கள் வந்து கெடுத்துட்டீங்க. அதுபோல ஒரு திருமண்டலம் இப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தாங்க, சீ அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டீங்க. சோ இனிமே நாங்களும் விட மாட்டோம், நாங்களும் விட மாட்டோம். அது எந்த பெரிய ஆயர்னாலும் சரி யாருனாலும் எல்லாம் ஆண்டவருக்கு கீழே தான். இது நான் ஏற்கனவே சொன்னதை பாத்தீங்கன்னா, கால்டுவெல் பிஷப் வந்து கால் கடுக்க கடல் கடந்து வந்து இந்த திருமண்டலத்தை பார்த்து எனக்கும் சேர்த்துதான், நானும் அவருடைய கொள்ளு பேரன், விடவே மாட்டோம் நாங்க, பாத்துடுங்க. அதனால வம்பு பண்ண நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, நல்லது பண்ணும் சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த திருமண்டலத்துக்கு என்ன பண்ணுங்க, அதிகாரத்துக்கு வாங்க. மற்றவர்கள் அமைதியாக இருந்து என்ன பண்ணுங்க, வேடிக்கை பார்த்து ஆண்டவருக்கு தோத்திரம் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.